திராவிட ஆட்சி நடக்கக்கூடிய இந்த மண்ணுல தந்தை பெரியார் குறித்து அவதூறாகவும் அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில பேசிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில தம்பிங்க வந்து வலையொலி மூலியமா வந்து அவ்வளவு அவதூற பரப்பி அவ்வளவு கொச்சை வார்த்தையா அந்த மணியம்மையார் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் இழிவு செஞ்சு பேசுறாங்க. இது சம்பந்தமா புகார் கொடுத்து ஏற்கனவே இருந்த கமிஷனருக்கு வந்து தமிழே தெரியாது. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களை நேரடி பார்வையில் சந்திக்கக்கூடிய அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய இடத்துல லா அண்ட் ஆர்டர்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து தமிழ், அதாவது இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல பெருமளவு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் தமிழர்கள் தான் வந்து புகார் கொடுக்க வராங்க. இங்க கமிஷனரா இருந்தா சில அந்த சைடு வந்து எஸ்பி ஐஜி ஆபீஸ்ல எந்த அதிகாரியுமே தமிழ் தெரிய அதிகாரிகளை தான் இப்ப நியமனம் பண்ணிருக்காங்க. இப்ப வந்திருக்கிற கமிஷனர் ஐயா வந்து மண்ணின் மைந்தர், அதனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஃபுல்லாவே வந்து ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா ஃபுல்லா 4 பக்கம் 5 பக்கம் இருந்தா கூட வாசிப்பாங்க. அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைன்றது அவங்க உள்ளுணர்ந்து அவங்க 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 கிட்ட எந்த உரிமை பறிக்கப்பட்டிருக்குன்னு அவங்க அவங்க கீழே இருக்கிற அதிகாரி கிட்ட கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த கமிஷனர் பாத்தீங்கன்னா வந்து எவன் வந்து பெரியார் என்ன புடுங்கினாரு அப்படின்னு கேட்டானோ அவன் கட்சி சேர்ந்தவனா மாடியில கூப்பிட்டு பாக்குறாரு. பெரியாருக்கு வந்து நம்ம வந்து புகார் கொடுத்து அவருடைய புகழை வந்து பாதுகாக்கணும், அவருடைய மரியாதையை வந்து இந்த தமிழ் மண்ணை நிலைநாட்டணும்னு சொல்ற எங்களை வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் வந்து கமிஷனர் வந்து ஏற்கனவே இப்ப இருக்க கமிஷனர் அருண் ஐயாவை சொல்லல, இதுக்கு முன்னாடி இருந்த கமிஷனர் வந்து அப்பாயின்மெண்ட் இருந்தா தான் பாப்பேன் அப்படின்னு சொல்றது. தமிழ்நாட்டுல பாமர மக்கள் வந்து காவல்துறையை அணுகி புகார் கொடுக்க வர்றதுக்கே வந்து ரொம்ப தயங்குறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலியை வந்து ஒரு தமிழரா ஒரு அதிகாரியா இருந்தாதான் அவங்களுடைய வலியை புரிஞ்சு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும். தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் தெரியாத காவல்துறையில உயர் அதிகாரிகளா இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து நம்ம law and order ADGP Devansan Asirvatham ஐயா அவரும் சரி, இப்ப சென்னை கமிஷனரா புதுசா பதவி ஏற்றிருக்கக்கூடிய அருண் ஐயா அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அதனால அவங்க வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து பாமர மக்கள் கொடுக்கிற புகார்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். ஆனா இன்னைக்கு வந்து வேற ஒரு புகார் சம்பந்தமா நான் வந்தேன். ஆனா கமிஷனர் ஐயா வந்து இன்னைக்கு வந்து பார்க்க முடியாது, அதுவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்கணும்னு இப்ப சொல்லியிருக்காங்க. நான் புகார் வந்து கிரீன் வென்ஸ்ல நம்ம கொடுத்துருந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்க உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து சமீப காலமா ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா வந்து சாதிய வன்மத்தோடு சிலர் வந்து அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்காக போராடுற தலைவர்கள் வந்து அவங்களுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு அதிகாரத்துல வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற எண்ணம் உள்ள சாதிய வன்மம் உள்ள நபர்கள்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையில தான் வந்து இன்னைக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து நான் வந்து கடைசியா சந்திச்சது எங்க பாத்தீங்கன்னா, இப்ப புதுசா வந்து பிஎஸ்பிக்கு வந்து தலைவரா இருக்கக்கூடிய ஆனந்தன் அவர்களுடைய தாயாருடைய இறப்புல தான், அவங்க வீட்டுல தான் நான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை சந்திச்சேன். அந்த சந்திப்பு அந்த அந்த சந்திப்புல கூட வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு, தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து வருங்காலத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சி பெண்ணா வருவீங்க அப்படின்னு எனக்கு வந்து ஒரு ஊக்கம் அளிச்சாரு. தொடர்ந்து வந்து பட்டியலின சமூக மக்களுக்காகவும் அந்த இளைஞர்களுக்காகவும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்காகவும் தமிழர்களுக்காக தொடர்ந்து நீங்க போராடிட்டு வரீங்க. உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். என்னை ஊக்கப்படுத்தினாரு. இன்னைக்கு அவருடைய படுகொலைன்றது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட இளைஞர்களுக்கும் ஈடுகட்ட முடியாத இழப்பு. ரெண்டாவது வந்து அவங்களுடைய குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய இழப்பு. பிஞ்சு குழந்தையையும் மனைவியும் விட்டுட்டு அவங்க இறந்திருக்காரு. அந்த குழந்தைக்காகவும் அவங்களுடைய மனைவிக்காக தான் இன்னைக்கு ரொம்ப வந்து நாங்க எல்லாரும் வேதனைப்படுறோம். நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில யூடியூப் சேனல்ஸ்ல வந்து தமிழ்நாட்டு காவல்துறை வந்து ரொம்ப வலிமையான காவல்துறை. விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆசியா கண்டத்திலே வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணையில வந்து பேர் போன காவல்துறை நம்ம பேர் எடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த மாபெரும் படுகொலை சம்பந்தமா காவல்துறை விசாரணை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எல்லாரும் அமைதி காக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து இந்த படுகொலையை நியாயப்படுத்துறாங்க, இந்த படுகொலை வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. மாறி மாறி எல்லாருக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துற மாதிரியும் அவங்க குடும்பத்துக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி சில ஊடகத்துல வந்து வந்து கருத்துக்கள்ன்ற பேர்ல வந்து நிறைய பேர் வந்து தவறான கருத்துக்கள் எல்லாம் வந்து பதிவிடுறாங்க. அதனால வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை எல்லாமே வந்து கைது செய்து அவங்க காவல்துறையே வந்து நாட்டு மக்களுக்கு வந்து இந்த படுகொலை எதனால நடந்துன்றதை வந்து விசாரணையில வந்து தெரிவிப்பாங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய சில தலைவர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் அமைதி காக்கணும்னு நான் கேட்கறேன். எல்லாரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொன்னாங்கன்னா காவல்துறை விசாரணை வந்து வேற மாதிரி போகும். ஏன்னா அவங்க வந்து கரெக்டான விசாரணை மேற்கொண்டு சப்போஸ் நம்மளுடைய தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை வந்து நம்ம திருப்தி படல, இந்த படுகொலை ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலை நீதி கிடைக்கல அப்படின்றப்ப நம்ம வந்து மக்கள் மத்தியில திருப்ப வைப்போம். அவருடைய படுகொலை வந்து தமிழ்நாட்டுல வந்து நீதித்துறைக்கு அடுத்தது வந்து மக்கள் தான் வந்து தீர்ப்பு கொடுக்க போறாங்க. அதனால அவரோட படுகொலை சம்பந்தமாக நாட்டு மக்களே வந்து அதுக்கான பதிலை வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் எல்லாரும் அமைதி காக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு புகார் வந்து கொடுத்திருக்கிறேன். என்ன புகார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு சில தலைவர்களுடைய பாதுகாப்பு கருதி அவங்களுடைய பேரை நான் சொல்ல விரும்பல. அது புகாரா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதோட காப்பி எல்லா ஊடகத்துக்கும் தரேன் நான். பட்டியலின சமூக மக்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய அவங்களுடைய பாதுகாப்புக்கு அரணா இருக்கக்கூடிய தலைவர்களையும் SC ST தலைவர்களை வந்து என்னுடைய அமைப்புல ஷெட்யூல் கேஸ்ட் முக்கிய மாநில பொறுப்பாளர்களுக்கு வந்து என்னுடைய தொலைபேசி எண்ணில் ஒருத்தன் வந்து தொடர்பு கொண்டு அதாவது வந்து நீங்கெல்லாம் வந்து அந்த சாதி பெயரை சொல்றான், நீங்களாம் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா வந்து இப்ப நாங்களாம் என்னடா பண்றது, நீங்களாம் அதிகாரத்துக்கு வர வேண்டிய ஆளே நீங்களாம் கிடையாது, நீங்களாம் அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடியே உங்களெல்லாம் கொட்டி கொட்டி குனிய வைக்கணும், அப்படியே நீங்க எழுந்து வந்தீங்கன்னா உங்களெல்லாம் போட்டு தள்ளணும்டா. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து அவரை வந்து நான் அண்ணன் சொல்றேன், அவன் சொல்றான் ஆம்ஸ்ட்ராங் வந்து எப்படி நரம்பெல்லாம் அறுத்து படுகொலை செஞ்சு ரோட்ல வீசி எறிஞ்சிட்டு போனோமோ அது போல உங்களெல்லாம் வீசி எறிஞ்சிட்டு போயிடுவோம்டா அப்படின்னு ஒருத்தன் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய போன்ல வந்து பேசினா அதை வந்து எங்க கட்சி பொறுப்பாளர் வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. ஒரு காவல்துறையில வந்து இது போல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் தலைவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு தொடர்ந்து எல்லாரும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை தமிழக காவல்துறை, தமிழ்நாட்டில் காவல்துறை இருக்கக்கூடிய உளவு பிரிவு எல்லாருமே வந்து எல்லாரோட தலைவர்களுடைய போனை வந்து எல்லாரும் அவன் யாருன்னு தெரியாது. என்னுடைய கைபேசி எனக்கு வந்து மிரட்டல் அது. அதாவது உன்னை அன்னைக்கே உன்னை போட்டிருப்பாங்க, உன் நரம்பெல்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோடைய நரம்பு எப்படி அறுத்தாங்க அது மாதிரி உன்னை அறுத்து போட்டிருப்பாங்க, எல்லாம் செட்டிங்கோட தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் போன்ல வந்து மிரட்டுறான். இதுக்கு முன்னாடியே வந்து பல முறை வந்து இது போல எங்க கொலை மிரட்டல் வருது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு முன்னாடி இருந்த கமிஷனர் கிட்ட வந்து நம்ம புகார் கொடுத்து அந்த புகார் எல்லாமே வந்து கோயம்பேடு டிசி ஏற்கனவே உமையாள்னு இருந்தாங்க ஒரு அம்மா, அந்த அம்மா எல்லாமே தூக்கி குப்பத்தொட்டில தான் போட்டு போயிட்டாங்க போல. ஒரு புகாருக்கு கூட நடவடிக்கை, பாமர மக்கள் கொடுக்குற புகாருக்கும் சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனக்கே பாதுகாப்பு இல்லாத சொல்ல எங்களுக்கு அச்சுறுத்தல் புகார் கொடுத்தா அந்த புகாரை வந்து யார் இது பேசுனாங்க உரிய நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது போல மிரட்டல்கள்லாம் வராது. சம்பந்தப்பட்டவன உடனடியா வந்து கைது பண்ணணும், கைது பண்ண நடவடிக்கை எடுத்தாங்கன்னா தொடர்ந்து இது போல மிரட்டல்கள் வராது. ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்ப A+ ரவுடிங் எல்லாம் சொல்றாங்க. அந்த A+ ரவுடிங் எல்லாம் இப்ப ஏன் எல்லாருமே வந்து சிறையில இருந்தாங்கன்னா இப்ப வெளியே படுகொலை நடந்திருக்காது. எல்லாருமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒலாடி தான் இருக்கிறாங்க. அப்ப காவல்துறை வந்து இந்த ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க, இந்த HSல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி அவங்க சிறையில வைக்கணும். சிறைப்படுத்தினாதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களும் வந்து பாதுகாப்பாக வாழ முடியும் தமிழ்நாட்டில். அதனால காவல்துறை பொறுத்த வரைக்கும், காவல்துறை விசாரணை மேற்கொள்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிலர் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கான கொலை வழக்குல வந்து அமைதியா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பையன், அவன் பேர் அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து தம்பி சூர்யான்னு ஒருத்தன் வச்சிருக்கான், அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். அவன் யார் என்னன்னு எல்லாமே நாங்களே சேகரிச்சு காவல்துறை கிட்ட வந்து புகார் கொடுத்தோம். வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தோம். அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் அம்மா அந்த புகார் வந்து என்ன உண்மைத்தன்மைன்னு கூட கூப்பிட்டு எங்களை விசாரிக்கல, அது கிடப்புல இருக்கு. இப்ப ரெண்டாவது இப்ப போன் பண்ணி மிரட்டுறான். நான் மூணாவது என்ன பண்ணுவான், எங்களை போட்டு தள்ளுவான். நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுடைய பாதுகாப்பு அவனை நாங்க போட்டு தள்ளுவோம், அவ்வளவுதான். கேஸ் என்ன அப்புறம் மாறி மாறி எங்க மேல தான் கேஸை போடுவீங்க. என்னுடைய கட்சியில வந்து முக்கிய மாநில பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கிறாங்க. இப்ப இல்ல, 17 வருஷமா எங்க சங்கத்திலயும் சரி கட்சியிலும் சரி ஷெட்யூல் கேஸ்ட்ல தான் முக்கிய பொறுப்புல வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வந்து முக்கிய, அதாவது அந்த ஷெட்யூல் கேஸ்ட்ல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களையும் எங்க அமைப்புல இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களை வந்து போட்டு தள்ளணும், நரம்பெல்லாம் அறுத்து போடணும்னு சொன்ன அந்த சாதிய வன்மம் அவன் எண்ணத்துல எப்படி உருவாச்சு? அப்ப அவனை வந்து சாதிய வன்மத்தோட ஊக்குவிக்கிறவன் யாரு? தொடர்ந்து இப்ப எனக்கு போன்ல மிரட்டினவன் யாருன்னு தெரியாது. அவனுடைய நம்பரு, அவன் பேசின ரெக்கார்டு, அவன் புகைப்படத்தோட நாங்க வச்சிருக்கிறோம். இப்ப விசாரணை நாங்க கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பெரியார் என்ன புடுங்கினாருன்ற தலைப்புல வந்து தம்பி சூர்யான்ற ஒரு வலையொலியில ஒரு பையன் வந்து பேசுறான். அவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவன். அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்க புகார் கொடுத்தோம். ஆனா அப்ப முன்னாடி இருந்த கமிஷனர் வந்து எங்க புகார் மேல நடவடிக்கை எடுக்காம எவன் புடுங்கினான்னு கேட்டானா அவனை கூப்பிட்டு வச்சு பாக்குறாரு, பர்சனலா பாக்குறாங்க. அப்ப காவல்துறை வந்து கருப்பு துணியை பார்த்தாவே சில காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து தமிழ் தெரியாத காவல்துறை ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கா என்னன்னு தெரியல. கருப்பு துணியை பார்த்தாவே அவங்களுக்கு வந்து பயமா இருக்கு. ஆனா பெரியாரை பத்தி யார் அசிங்கமா பேசினாலும் அவதூறு பரப்புனா அவருடைய புகழுக்கு களங்கம் வைக்கிறவனை மட்டும் கூப்பிட்டு பாக்குறாங்க. அப்ப இது என்ன ஆட்சி? இது திராவிட மாடல் ஆட்சி. அது
மேடம், இப்போ ஒருத்தர் வந்து தலைவர் வந்து போட்டாங்க, நாங்களும் வந்து அடுத்து நாங்களும் வந்து போட்டு தாக்குவோம், அதாவது போட்டு தள்ளிடுவோம் அப்படின்றீங்க. அப்போ அவங்க கொலை செஞ்சாங்கன்னா நீங்களும் அப்போ கொலை செய்வீங்களா?
கொலை செய்வோம்லாம் கிடையாது. நான் ஒரு பெண் தலைவர். எனக்கு தொடர்ந்து வந்து பொது தளத்திலும் சரி, நீங்க சமீப காலத்துல கூட பாருங்க, ஒரு பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டு கண்ணீர் சிந்தி என்கிட்ட பாதுகாப்பு கேட்டு எனக்கு நீதி நியாயத்தை வாங்கி கொடுங்கம்மான்னு என் காலில் வந்து விழறப்ப அந்த அம்மாக்காக நீதி கேட்டு நான் கமிஷனர் ஆபீஸ்ல வந்து புகார் கொடுக்க வரேன். புகார் கொடுக்க வரப்பவே ஒரு கட்சியில இருக்கிறவன் கும்பலா வந்து என்ன அவ்வளவு இழிவா பேசினா, இதே ஊடகத்துக்கு முன்னாடி பேசினா, எல்லாரும் நீங்க பாத்தீங்கல்ல, அது எல்லாமே இன்னைக்கும் ரெக்கார்ட்ல இருக்குல்ல. அப்ப இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ரெண்டாவது, நான் சிவனேன்னு நான் வீரராக பெருமாள் கோவில வந்து சாமி கும்பிட போறப்ப அங்க ஒரு 4 பேர் அங்கதான் செட்டிங் பண்ணின்னு வந்தேன்னு சொல்றான் இவன். உங்களை போட்டு தள்ளுறதுக்கும் உங்க நரம்பு அறுத்து போட்டு அன்னைக்கே உங்களை சுத்து போட்டு நாங்க செட்டிங் பண்ணி உங்களை போட்டு தள்ளதான் வந்தோம்னு சொல்றான். அன்னைக்கே வந்து அவ்வளவு இழிவா ஒரு பெண்ணுன்னு பாராம கோவிலுக்குள்ளேயே வந்து கோவிலுக்குள்ள எதுக்காக போவாங்கன்னு அந்த அந்த இது இங்கிதமே தெரியாம ஆள் அனுப்புறான். ரெண்டாவது வந்து மீடியா முன்னாடியே உட்காந்து என்னை வெட்டி மயிரை பண்ணது, கட்சியாவது மயிராவது, என் மயிரே போச்சுனால வெட்டி எறிஞ்சிட்டு போயிடுவேன்னு ஒரு பெண்ணை பேசுறாரு. யார் பேசுறது? seeman தானே பேசுனாரு. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோல வந்து பாத்தீங்கன்னா அவெல்லாம் என் தொட தண்டி இருப்பாளா, அவெல்லாம் இந்த மயிறு சைஸ் இருப்பாளா அப்படின்னு கேக்குறாரு. உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டி உன் வீட்டுல பொம்பளை தானே, அப்ப என் வீட்டுல இருக்கிற ஆம்பளை வந்து உன் பொம்பளை அந்த மாதிரி கிட சும்மா இருப்பியா? நான் வந்து 17 வயசுல இருந்து தொழிற்சங்கத்துல 17 வயசுல இருந்து இப்ப 18 வருஷமா நான் பொது வாழ்க்கையில இருக்கிறேன். நான் வந்து தொழிலாளர்களுக்கு நீதியும் அவங்களுக்கான அடிப்படை உரிமையை மறுக்கப்பட்டுச்சு. லஞ்சம், ஊழல், சாதியவாதம், மதவாதம், வன்முறை, இது எல்லாமே எதுக்குமே வந்து தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்கலன்னு அப்பவே எப்ப 18 வயசுலயே நான் வந்து இந்த தமிழ்நாடே வேணாம் அப்படின்னுட்டு இந்தியால ஏதாவது ஒரு போராளி குழு மாவோஸ்ட்லயே போயிட்டு அந்த எண்ணெய் உருவாகி அந்த மாவோஸ்ட்ல போய் சேரணும்னு நான் முயற்சி எடுத்துவேன். நான் வேற மாதிரி நான் இப்ப நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து நான் வந்து ஜனநாயக நாட்டுல அப்படி நம்ம வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடாதுன்னு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக வழியில போராடி இந்த மக்களுக்கான நீதியை நான் பெற்றுக் கொடுத்துட்டேன். ஆனா என்னோட எண்ணமோ என் செயல்பாடும் நான் வேற மாதிரி. என்கிட்ட வந்து இந்த தொட தண்டி இருப்பாளா, இந்த மயிர் சைஸ் இருப்பாளா அப்படின்னா பாக்ஸிங் கூப்பிட்டாருல, நீ ஆம்பளையா இருந்தா பாக்ஸிங்க்கு வந்திருக்கணும். நீ இப்ப ஆடியோல வந்து பதட்டத்துல என் தொட தண்டி இருப்பாளா, என் அந்த சைஸ் இருப்பா, இது சைஸ் இருப்பா, உன் வீட்டுல உன் ஆத்தாலும் உன் பொண்டாட்டி உன் பொம்பளை தானே.
அதே கட்சியில, அதே நாம் தமிழர் கட்சியில ஒரு பொண்ணு இருக்கு பாருங்க, காளியம்மா, எங்க அப்படியே கூவிட்டு இருந்துச்சு. அந்த கட்சி தான் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற போது தமிழர்களுக்கு அதான் பாதுகாப்பு, பெண்களுக்கு இதான் பாதுகாப்புன்னு அந்த பொண்ணையே வந்து இது மயிறு பிசுறு மசுருன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா என்ன வடிவேல் காமெடி போல எல்லா இடத்துலயும் பேசினுச்சு. இப்ப யாரு வடிவேல் ஆனாங்க? அந்த கட்சியிலேயே பாடுபட்ட பெண்களுக்கே வந்து மரியாதை கிடையாது. அந்த பிசுற தூக்கு, அந்த இதுவை மயிர தூக்கு, இதெல்லாம் ஒரு பேச்சா? தலைமைக்கான பண்பு இருக்கா முதல்ல சீமானுக்கு? நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, நான் தொடர்ந்து நான் காவல்துறை அலுவலகத்துல நான் சொல்றேன், எனக்கெல்லாம் பயம் கிடையாது. நான் தூக்கி உள்ள வச்சாலும் நான்லாம் 17 வயசுல சிறைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். நான் மேடையில ஏறி நரி மாரி கூவின்லாம் இருக்க மாட்டேன். நான் செயல்ல காமிக்கிறவன். ஏன் ஏதாவது நல்ல மீசை வச்சு ஆம்பளைங்க எவனா இருந்தானா வந்து போட்டு தள்ளு வந்து. நாங்க வந்து என் பொண்ணு இந்த கழனிக்கு போனா மண்ணை வெட்டுற வம்சத்துல வந்தவன், என் பொண்ணை தொட்டினா தலையை வெட்டுற வம்சத்துல வந்துவேன். சும்மா வந்து இந்த போன்ல வந்து படுகொலை செஞ்சிருவேன், அறுத்து போட்டுருவேன், நரம்பு அறுத்து போட்டுருவேன், தொட தாண்டி இருப்பாளா அப்படின்னு ஆளை வச்சு இந்த மிரட்டுற வேலை வச்சீங்கன்னா நான் சொல்றேன், நாங்களாம் வேற மாதிரி. அப்புறம் நாங்க வேற மாதிரி, நாங்க எதனா பண்ணா கேஸ் வேணா நாங்க வேணா பாத்து போனாங்க. என் மேல நிறைய கேஸ் இருக்குது, எல்லாம் போராட்ட வழக்கு தான் இருக்கு. இதுல 4 10வது கேஸா நாங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். நாங்க சும்மா இந்த மிரட்டல் உருட்டல் வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது.
தொடர்ச்சியா இந்த மாதிரி வெட்டு படுகொலை இந்த மாதிரி மிரட்டல் இப்போ தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு.
தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு அப்படின்னா காவல்துறை ஃபர்ஸ்ட் வந்து A+ ரவுடிங்கன்னு சொல்றீங்கல்ல, A+ ரவுடிங்க ஏன் வெளியே இருக்கிறாங்க? சாதாரண சின்ன சின்ன கேஸுங்க, சின்ன சும்மா ஒரு வாய் தகராறு, கழனி வாய்க்கா தகராறு, ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட தகராறு, கஞ்சா தகராறு, இதுக்கெல்லாம் தூக்கி வந்து படிக்கிற வயசுல இருக்கிற பசங்களுக்கு ஒழுக்கப்படுத்தி அவங்களை படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்துக்கிறதுக்கு முடியாம அந்த சின்ன சின்ன பசங்களெல்லாம் தூக்கி இன்னைக்கு சிறையில பாருங்க, எல்லாமே 18 வயசுக்கு மேல இருக்கிற சின்ன சின்ன இளைஞர்கள் தான் இன்னைக்கு கூலிப்படையில சேர்ந்து அவங்க வாழ்க்கையில நாசமாக்கி சிறையில இருக்கிறாங்க. அப்ப A+ ரவுடின்றவங்க ஏன் வெளியே சுத்துறாங்க? அவங்கள ஏன் வந்து உளவு பிரிவு வந்து கண்காணிச்சு அவங்கள ஏன் சிறைப்படுத்தாம இருக்கிறீங்க? அந்த வழக்குல எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டு ஏன் தண்டனை வாங்கி தராம இருக்கீங்க? சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டு உடனே உடனே ட்ரையல் ஏத்துறீங்க. இந்த என் மேல நிறைய வழக்கு இருக்குங்க. இதோ இப்ப தென்னிந்திய நடிகர் சங்கத்தை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் முற்றுகையிட்டேன். அந்த முற்றுகை போராட்டத்துல ஒண்ணுமே நடக்கல. அந்த விஷாலோட நடிகர் விஷாலோட உருவ பொம்மையை மட்டும் தான் கொளுத்தினேன் என் தலைமையில, அவ்வளவுதான். அந்த வழக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி சார்ஜ் ஷீட் வந்து எழும்பூர் நீதிமன்றத்துல வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க. அந்த இதுக்கு வந்து சம்மனும் காவல்துறை எனக்கு கொடுக்கல, நீதிமன்றத்துல இருந்து எனக்கு எந்த சம்மனும் வரல, காவல்துறை என் தகவலும் அடிக்கல. ஆனா என்ன பண்றாங்க, நான் நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு நான் வந்து ஆஜராகல, என் மேல வாரண்ட் போடுறாங்க. அந்த நீதிபதி வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு நீதிபதி அப்படின்னா நியாயம், நீதி, நேர்மை எல்லாமே இருக்கணும். ஒரு பெண்ணு தமிழ்நாட்டுல இந்த ஒரே பொண்ணு தான் தமிழ் மக்களுக்காக பெண்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறா. இந்த வழக்குல வந்து 10 பேரு, அதுல நான் ஒரு பெண், 9 ஆம்பளைங்க, ஒரு பெண்ணு நான் மட்டும்தான். அதுல நான் A1 அக்யூஸ்டா அதுல போட்டிருக்காங்க. அப்படின்னு 9 பேருக்கும் சம்மன் கொடுக்க மாட்டாங்களாம். 9 பேரையும் வீட்டாண்ட போய் தேடி வந்து வாரண்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க. ஆனா என்ன மட்டும் வீட்டாண்ட வருவாங்களா, சம்மன் கொடுக்க மாட்டாங்களா. ஆனா வாரண்ட் வர வச்சு அந்த வாரண்ட்டுக்கு 15 நாள் காலையில போய் எழும்பூர் கோர்ட்டுல எங்க நான் திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த சென்னைக்கு வந்து இந்த டிராபிக்ல வந்து நான் கையெழுத்து போடணுமா. அப்படி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு வாரண்ட் போடுவாரா நீதிபதி.
அந்த அளவுக்கு வந்து என்னை வந்து வந்து ஒடுக்குமுறையெல்லாம் என்னை உள்ளாக்கி என்ன அவ்வளவு என்னை வந்து கஷ்டப்பட்டு பாடுபடுத்துறேன். ஆனாலும் இருந்தாலும் தொடர்ந்து நான் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுல வளரணுன்றதுக்காக கடந்த 10 வருஷமா அதிமுக கட்சி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி நீ தமிழ்நாட்டுல கிடையாது. ஒரு தாய் ஸ்தானம் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை வந்து நான் தொடர்ந்து நான் அந்த அம்மா 10-15 வருஷமா அவங்க ஆட்சி காலத்துல அவங்களை நிறைய விமர்சனம் பண்ணி அவங்க என்னை தூக்கி 3 வாட்டி என்னை உள்ள போட்டாங்க. ஆனா அவங்க மரணம் அடைகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல நான் நேரடியா போய் சந்திச்சு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அண்ணன், அப்புறம் ஜெயக்குமார் அண்ணன், ஓபிஎஸ் எல்லாருமே நான் உட்கார வச்சு அம்மாக்கு இந்த மாதிரி நடந்தது, உயிரோட தான் இருக்கிறாங்க சொல்லி எனக்கு வழி அமைச்சு வச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த அம்மாவுடைய மரணத்துல முதல்ல அவங்க இறக்குறப்ப நான் ரொம்ப கண்ணீர் சிந்தி அவங்களுக்காக நான் வந்து மனவலி, ஏன்னா அவங்களுக்கு குடும்பத்துல யாருமே கிடையாது, இந்த மாதிரி இறந்துட்டாங்களே அவங்களுக்குன்னு கேட்கறதுக்கு யாருமே இல்லையேன்னு நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன். அப்ப நாம் தமிழர் கட்சி வளரணுன்றதுக்காக என்னை வந்து எந்த ஒரு கிராமத்துல கூட கொடியேற்ற விடாம அந்த கவர்மெண்ட் பாத்துக்குச்சு. நான் ஒரு இடத்துல போய் கட்டமைப்பு நான் ஏற்படுத்த போனேன்னா அங்க என் மேல பொய் வழக்கு போட்டு என்ன தூக்கி உள்ள வச்சிருவாங்க. என் கட்சி பொறுப்பாளர் மேல ஒரு பொய் வழக்கு போட்டு என்ன உள்ள வச்சிருப்பாங்க. எவ்வளவு வழக்கு இன்னைக்கு நீதிமன்றம் அந்த வழக்குகள் எல்லாமே இது எல்லாமே வந்து போக்கஸ் கேஸ், இது எல்லாமே ஃபேக்கா எல்லாம் புட்டப் பண்ண கேஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் நீதிமன்றத்துல காரி துப்பி விடுதலை பண்றாங்க எங்க பொறுப்பாளர்களை போன அதிமுக கவர்மெண்ட்ல போட்ட வழக்குகள்லாம். அப்படி நாம் தமிழர் கட்சிக்காக என்ன ஒடுக்குனாங்க. அந்த கட்சி, அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவங்க ஃபண்டு கொடுத்து எல்லாம் தமிழ்நாடு முழுக்க வந்து கொடியேற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணதா ஏடிஎம்கே கட்சி. ஆனா இன்னைக்கு பாத்தீங்களா அவரு பெண்கள் மீது வந்து அவருக்கு எவ்வளவு வக்ர புத்தின்னு பாருங்க. 2 ஆம்பளைக்கு நடுவுல அந்த பொம்பளை திரும்ப படுக்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இது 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 என்ன மீனிங்ல அவர் கேக்குறாரு? 2 ஆம்பளைக்கு 2 திராவிட இயக்க கட்சிகள் தலைவர்களுக்கு நடுவுல வந்து ஒரு பொம்பளைய படுக்க வச்சிருக்கிறாங்க, புதைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் வேற மீனிங் ஆகும். இல்ல அடக்கம் பண்ணிருக்கிறாங்க, ஏன் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். 2 ஆம்பளைக்கு நடுவுல படுக்க வச்சிருக்கீங்கன்னா உன் எண்ணமே வந்து வக்ர புத்தியில தான் இருப்பியா? இதுல நாங்க ஏதாவது நாங்க வந்து தலைமைக்கான பண்பும் கிடையாது. நீ வந்து எந்த தலைவனை வந்து புகைப்படத்தை நீ பயன்படுத்துறியோ அந்த தலைவனுக்கும் நீ மரியாதை கொடுக்கறது கிடையாது. அந்த தலைவர் புகைப்படத்தை வந்து பயன்படுத்தி வந்து நான் seeman அவர்கள் வந்து அவர் அரசியல் பண்றாரு. ஆனா அவருக்கு நிகரா அவருடைய புகழை வந்து நான் காப்பாத்துனதுக்காக இன்னைக்கு நான் பிரபாகரன் அவர்கள் புகைப்படத்தை பயன்படுத்தி நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நடிகை விஜயலட்சுமி நிலவரம் என்ன? நடிகை விஜயலட்சுமி நிலை என்ன? அதாவது தொடர்ந்து
இல்ல அவங்கள பத்தி நம்மளுக்கு எதுவும் தெரியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து உதவி கேட்டதுக்கே வந்து என்னை இவ்வளோ வந்து கேவலமா பேசுறாரு அவரு. அவரு மீடியால வந்து சந்திக்கிறப்ப ஒருத்தர் கூட கேட்க மாட்டீங்க. veeralakshmi வந்து தொட தாண்டி இருப்பாளா, மயிர் சைஸ் இருப்பாளான்னு கேக்குறாரு. அது யாரும் ஒரு ஊடகம் கூட கேட்கவே மாட்டீங்க. ஆனா seeman பத்தி மட்டும் என்கிட்ட வரிசையா வந்து கேள்வி கேட்பீங்க. ஒருத்தர் ஒரு பெண் இந்த மக்களுக்காக பெண்களுக்காக போராடுறா. விஜயலட்சுமியே நேரடியா வந்து உதவி கேட்டதுனால அவங்க உதவி செஞ்சாங்க. எதுக்கு அவங்கள இப்படி கேக்குறீங்களேன்னு கேட்கல. பாக்ஸிங் கூப்பிட்டாலும் வரமாட்டாரு. நான் பூனை கூட எல்லாம் சண்டை பண்ணா புலி அப்படின்னுவாரு. சண்டை போட்டா தானே யார் புலி யார் பூனைன்னு தெரியும். அன்னைக்கே முச்சு விட்டு போயிருப்பாங்க. தலைவரே சீமானே இருக்க மாட்டார். பாக்ஸிங் வந்தாருன்னா அன்னைக்கே முச்சிட்டு இருக்கோம் அவர் கதை. அதுக்கு பயந்துதான் அவர் வரல. அவர்கிட்ட போய் கேளுங்க, என்ன சம்பந்தமா என்ன பேசினாரு அவர்கிட்டயே போய் அந்த தகவல் கேளுங்க.
அந்த ஆடியோவும் அவன் பேசின போட்டோ எல்லாம் இருக்கு.
மேலே மேலே மேலே.